அரசியல் தற்குறி விஜயை தமிழக அரசு கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. யாரு அவர்? அரசியல் தற்குறியா? நீங்க தானே எச்ச தற்குறிங்க. அந்த விபத்து நடந்தவனே அடுத்த 10வது நிமிஷமே கரூர் மருத்துவமனைக்கு அன்பில் மகேஷ் அவர் போனார் பாத்தீங்களா? போனவொடனே அவர் கதறி அழுகுறாருல, அவரு ஏன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நேர்ல போய் அழுகவே இல்லை? கள்ளக்குறிஞ்சில 50 பேருக்கு மேலையும் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. அதுக்கு சிஎமும் நேர்ல வரல, இவரும் போய் அழுவல. சென்னையில நடந்த ரிபப்ளிக் டே ஏர் ஷோல வந்து பாத்தீங்கன்னா 6 பேர் இறந்து போனாங்க. அதுக்கும் இவரு போய் கதறி அழுவே இல்ல. இவ்வளவு ஏன் அஜித் குமார் அப்படின்ற ஒருத்தரை, ஒரு அப்பாவி மனுஷனை நகை திருட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு லாக்அப்லயே வச்சு கொலையும் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் எதுவுமே கேட்கவும் இல்லை. ஏன் சிஎம்மும் சரி இவரும் போயிட்டு நேர்ல அழுவும் இல்லை. இதெல்லாம் எதுக்கு நீ பேசுறப்ப அது நியாயமாயிடுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு விபத்து நடந்திருக்குன்னா அதை வந்து இவங்க சாதகமா வச்சு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் தான் நம்ம தான் உஷாரா இருக்கணும். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க நம்மளை வச்சுதான் அரசியல் பண்ணுவாங்களே தவிர்த்து வேற யாரையும் வச்சு பண்ணவே மாட்டாங்க. இது எதுக்குமே போயிட்டு நேர்ல அழுவாதவங்க இந்த விஷயத்துல நடந்த உடனே அடுத்த 10வது நிமிஷம் போய் அழுகுறாங்கன்னா என்ன காரணம்? அரசியல் பண்றாங்க. அதை மக்கள் நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எதுக்குடா நீ சொல்லிட்டு இருக்க, இப்ப இது மட்டும் சரியாயிடுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு துக்கமான விஷயம் நடந்திருக்குன்னா அது யாருக்கு சாதகமா அமைதுன்னு தான் மத்தவங்க பார்ப்பாங்க. இதை வச்சு அரசியல் பண்றவங்க இவங்களாதான் இருக்கும், இவங்க மட்டுமா தான் காரணமா இருக்கும். ஸோ மக்கள் வந்து நம்ம தான் உஷாரா இருக்கணும். இது எல்லாமே நான் எதுக்காக சொல்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானே இந்த மாநாட்டுல தான் பார்த்தேன். எப்படிப்பட்ட ஆளா இருக்கீங்கடா நீங்க, டேய் எப்பா.